இந்த மாதிரி ஒரு 2-3 பீஸ் நண்டு எடுத்துட்டு அதை இப்படி லைட்டாக இது மசாலாஸ் இறங்க சரி.
ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மல்லித்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் 6 பல் தோல் சீவினது போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா ஆட் பண்ணணும். தென் நம்ம இடித்து வச்ச அந்த நண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி விட்டுட்டு அதை நல்லா கலரி விட்டுறணும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுறணும். கலரி விட்டதுக்கப்புறமா நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இது கோல்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.